என்ன கட்டையை பிடிச்சி குலுக்கிக்கிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? நேற்று நாடே குலுங்குற மாதிரி, நாடே அதிர்ந்து போகிற மாதிரி ஒரு நாட்டை உலுக்கிய ஒரு சம்பவம் நடைபெற்றுச்சு. அது என்ன நாட்டை உலுக்கிய சம்பவம் அப்படின்னு கேட்டிங்களாக இருந்தால், அதாவது இலங்கையினுடைய பிரதானிகளில் மூணாவது பிரதானியாக இருக்கக்கூடிய சபாநாயகர் அவருடைய இந்த பட்டம் தொடர்பான ஒரு பிரச்சனை ஒன்று போய் கொண்டிருந்துச்சு. அதாவது கலாநிதி பட்டத்தை போட்டு ஏற்கனவே வெப்சைட்டில் இருந்துச்சு. அதுக்கு பிறகு அதுக்கு முதல்லையும் வந்துட்டு இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்லையும் அவருடைய துண்டு பிரசுரங்கள்லையும் அவங்களோட பேருக்கு முன்னால் கலாநிதி என்ற பேர் இருந்துச்சு. அந்த மாதிரி விஷயங்கள் இருந்த காரணத்தினால இது உண்மையாக இவர் கலாநிதி தானா அப்படின்றத நிறைய பேர் தேடி அது ஒரு விவாதத்துக்கு உள்ளாகி அதை தேடி பார்க்குற சந்தர்ப்பத்தில் அது இல்லைன்ற சந்தர்ப்பத்தில் நேற்று நாமளும் இது சம்பந்தமாக பேசியிருந்தோம். ஜனாதிபதி அவர்கள் ஊழலை ஒழிப்பதாக சொல்லியிருந்தார். ஆகவே பொய் கூறியிருந்தால் நிச்சயமாக இவருக்கு எதிராக, இந்த ஊழலுக்கு எதிராக, இந்த பொய்க்கு எதிராக ஜனாதிபதி அவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம சொல்லியிருந்தோம். உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும் வந்துட்டு இலங்கையினுடைய 10வது பாராளுமன்றத்தின் 12வது சபாநாயகராக இவர் தேர்வு செய்யப்பட்டார் நவம்பர் மாதம் 21ஆம் தேதி. கலாநிதி ஹரணி அமரசூரி அவர்கள் வந்துட்டு இவங்களோட பேரை முன் வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு அதை உறுதிப்படுத்துறதுக்காக வேண்டி விஜித ஹேரத் அவங்க வந்துட்டு உறுதிப்படுத்தியிருந்தாங்க. இந்த அடிப்படையில் வந்துட்டு வேறு யாருமே எதிர்ப்பு தெரிவிக்காத சந்தர்ப்பத்தில் வாக்கெடுப்பு எதுவுமே வைக்கல. அதனால இவர் சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டார். ஆனால் அதுக்கு பிறகு இந்த சபாநாயகர் வெப்சைட்டில், அதாவது பார்லமெண்ட் வெப்சைட்டில் வந்துட்டு சபாநாயகர் என்ற பேருக்கு முன்னால் கலாநிதி அசோக ரன்வல் அப்படின்ற கலாநிதின்ற பேர் போட்டிருந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ கிட்டத்தட்ட அதை நீக்கியிருந்தாங்க. எனவே இப்போ 2-3 நாட்களாக இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டே இருந்துச்சு. இது தொடர்பாக கேட்கும்போது எந்த விதமான வாயும் திறக்கல. ஆனால் நேற்றைய தினம் சபாநாயகர் அவர்கள் ராஜினாமா செய்யறதுக்கு முடிவெடுத்திருக்கிறாங்க, ராஜினாமா செய்திருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த ராஜினாமா செய்கிற விஷயத்தில் நம்ம வந்து பார்த்தோமாக இருந்தால் என்னுடைய கருத்து என்ன தெரியுமா? என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னால், தனக்கு தெரியும் தான் யாருண்டு. இப்போ எனக்கு தெரியும் நான் யாருண்டு. என்னை பற்றி ஏதாவது ஒரு இடத்துல எழுதப்பட்டிருந்தா, முன்னுக்கு கலாநிதி பட்டம் போட்டிருந்தா, நான் கலாநிதி பட்டம் பெறலை அப்படின்னு சொன்னால் நான் அதை சொல்லணும். நான் கலாநிதி பட்டம் பெறலை, இது இந்த பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். இது இவங்க என்னது விமர்சனம் செய்யும் வரைக்கும் பார்த்து கொண்டிருந்து அதுக்கு பிறகு இதெல்லாம் போட்டதுக்கு பிறகு 2-3 நாட்களுக்கு பிறகு இன்றைக்கு ராஜினாமா செய்கிறதாக இருந்தால் அது தனக்கு ஒரு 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 கருப்பு டொட்டை கொண்டு வந்து வச்ச மாதிரி, அதாவது அவரது ஒரு குறையை கொண்டு வந்து வச்ச மாதிரியே நான் ஃபீல் பண்ணுறேன். அப்போ இந்த வகையில் ஜனாதிபதி அவர்கள் இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுப்பாரா, இதை பற்றி பேசலை அப்படின்னு சொல்லி நேற்று நாங்கள் சொல்லியிருந்தோம். ஜனாதிபதி அவர்கள் நேற்றைய தினம் சொல்லியிருக்காங்க என்னன்னு சொன்னால், யாராக இருந்தாலும் எந்த பதவியாக இருந்தாலும் குற்றம் செய்திருந்தால் எந்த தரத்தில் இருந்தாலும் எந்த உயர்மட்டத்தில் இருந்தால் கூட அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுங்க. யாராக இருந்தாலும் இந்த தவறு செய்வாங்களா இருந்தால் அவங்கள பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் தயாராக மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே யாராக இருந்தாலும், அது அரச உத்தியோகத்தர்களாக இருக்கலாம், எந்த பதவியில் வேணாலும் இருக்கலாம், யாராக இருந்தாலும் நீங்கள் உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. எனவே ஜனாதிபதி மீது வைத்திருந்த நம்பிக்கையை அவர் உடைக்கல்ல, அவர் பாதுகாத்திருக்கிறாரு. எனவே மறுபடியும் ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு சல்யூட் போட்டுக்கொண்டு இப்போ இந்த சபாநாயகர் விலகிட்டாரு. இப்போ புதிய சபாநாயகர் வேணும். யார் புதிய சபாநாயகர் அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. புதிய சபாநாயகர் யாருன்னு சொன்னால் 17ஆம் தேதி முடிவெடுக்கப்படும். என்னன்னு சொன்னால் 17ஆம் தேதி வந்துட்டு பாராளுமன்றத்தில் வந்துட்டு என்ன செய்ய போகிறாங்க, புதிய சபாநாயகர் யார் அப்படின்றது தெரிவு செய்ய போகிறாங்க. அப்படி யாராவது தெரிவு செய்கிற சந்தர்ப்பத்தில் எதிர்ப்புகள் ஏற்படுமாயின் வாக்கெடுப்பு வைக்கப்படும். யார் சபாநாயகர் அப்படின்ற பேரில் வாக்கெடுப்புகள் வைக்கப்படும். வாக்கெடுப்பு வைக்கப்பட்டு அதிகமான வாக்குகளை யார் பெறுறாங்களோ அவங்க தான் அடுத்த சபாநாயகராக தெரிவு செய்யப்படுவாங்க அப்படின்றத கட்டாயமாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. அப்போ 17ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் சபாநாயகர் அப்படின்னு சொல்லி. நிச்சயமாக நாங்களும் Tamil Voice News ஊடாக அதை நாங்கள் உங்களுக்கு காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறோம். அது சம்பந்தமாக பேசுறதுக்கும் தயாராக இருக்கிறோம். அடுத்ததாக நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை வந்துட்டு அரிசி பிரச்சனை. இந்த அரிசியை வந்து ஒளித்து வைத்தவர்கள், அரிசியை பதுக்கி வச்சு கொண்டவங்க கொஞ்சம் பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. எத்தனை பேர் தெரியுமா? 201 பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. எனவே அரிசிகளை ஒளிச்சு வைக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் கட்டுப்பாட்டு விலை கொண்டு வந்திருக்கிறாங்க. கட்டுப்பாட்டு விலையை மீறி யாராவது விற்பாங்களா இருந்தால் அவங்களுக்கும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். நிச்சயமாக உங்களோட ஊரில் யாராவது அப்படி விற்கிறாங்களாக இருந்தால் நிச்சயமாக அதை நைஸாக ஒரு வீடியோ எடுங்க, எடுத்து Tamil Voice News நமக்கு அனுப்பி விடுங்க. நிச்சயமாக அதை நாம் நியூஸில் போடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். நாமளும் பேசக்கூடிய சில விஷயங்கள் அரசாங்கம் செயற்படுத்தி கொண்டு வருது அப்படின்றத கட்டாயம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. சரி, அடுத்த பக்கம் நாங்கள் போய் பார்த்தோமாக இருந்தால் இன்னும் ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? இப்போ நிறைய பேர் எண்ணம் என்னன்னு சொன்னால், இப்போ கடைகளில் நிறைய அரிசிகள் இல்லை. என்ன காரணம்னு கேட்டால், இப்போ அரிசி மில்காரவங்க வந்துட்டு கொண்டு வந்து தாராங்க, 5 ரூபா 10 ரூபா தான் லாபம் வச்சு தாராங்க. அதை கொண்டு வந்து நாங்கள் எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறது, அது கஷ்டமாக இருக்குது. அதனால இந்தியாவுடைய அரிசி வந்ததுக்கு பிறகு இந்திய அரிசியை விற்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. இப்போ இந்தியாவிலேருந்து வர அரிசி எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? 150 ரூபாய்க்கு அங்கே அரிசியை வாங்குறாங்க. எங்கள் இந்தியாவிலேருந்து 150 ரூபாய்க்கு அரிசியை வாங்குறாங்க. வாங்கி கப்பல் காசு இருக்குது தானே, கப்பலில் தான் ஏற்றி கொண்டு வரணும். அந்த கப்பல் காசு ஒரு கிலோவுக்கு 5 ரூபா கொடுக்குறாங்க. இப்போ 150 ரூபா 155 ரூபாயாக போயிட்டுது. அதுக்கு பிறகு இலங்கையில் இந்த இறக்குமதிக்காக வேண்டி வரி விதிச்சிருக்கிறாங்க. எவ்வளோன்னு சொன்னால் ஒரு கிலோ அரிசிக்கு 65 ரூபா வரி. இப்போ 65 ரூபா வரி விதிச்சால் இப்போ எவ்வளோ அரிசி விலை? 220 ரூபா. அப்போ இந்தியாவில் இருந்து கப்பல் மூலமாக இந்த நாட்டுக்கு கொண்டு வந்து இறக்கும் போதே அரிசி 220 ரூபாயாக இருந்தால் அதை கொண்டு போயிட்டு வியாபாரிகளுக்கு ஒரு கணக்கு வச்சு கொடுக்கணும். அதாவது மொத்த வியாபாரிகளுக்கு, தொகை வியாபாரிகளுக்கு. அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் சில்லறை கடைக்காரருக்கு ஒரு விலைக்கு விற்பாங்க. அந்த சில்லறை கடைக்காரர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் மக்களுக்கு ஒரு விலைக்கு விற்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட 250 ரூபாய்க்கு மேலே அரிசி போகும் அப்படின்ற மாதிரி எனக்கு பயமாக இருக்குது. எனவே ஜனாதிபதி அவர்கள், அரசாங்கம் இந்த அரிசி தொடர்பான விடயத்தில் மக்களுக்கு சாதகமான முறையில் நடந்து கொண்டால், மக்களுக்கு ஒரு என்னது நிவாரணமான ஒரு முறையில் நடந்து கொண்டால் நிச்சயமாக நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டோம். ஒருவேளை வரியை கொஞ்சம் குறைச்சாவது செய்யலாம். ஆனால் வரி குறைக்கிறதுக்கும் இது இல்லை. அப்படி இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தீவிரமாக என்ன செய்யலாம், கொஞ்சம் சுற்றி வளைப்பு ஒன்றை மேற்கொள்ளலாம். சுற்றி வளைப்பு மேற்கொண்டு வீடுகளுக்குள்ளேயும் சில இடங்களில் பதுக்கி வச்சிருக்கிறாங்க, நெல்கள்லாம் பதுக்கி வச்சிருப்பாங்க. அதுகளெல்லாம் கொஞ்சம் போய் தேடி பார்த்தோமாக இருந்தால் இந்த அரிசிக்கான பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். எனவே இதன் மூலமாக லாபம் பெறுறவங்க யாருன்னு சொன்னால் மொத்தமாக வியாபாரம் செய்யக்கூடிய பெரிய பெரிய அரிசி மில்காரர்களும் பெரிய பெரிய அரிசி வியாபாரிகளும் தான் இதில் அதிகமான லாபங்களை பெறுறாங்களோ தவிர அந்த விவசாயிக்கோ அல்லது இதை கொள்வனவு செய்கிற அந்த சின்ன சில்லறை கடைக்காரர்களுக்கோ இதெல்லாம் கிடையாது. எனவே பெரிய பெரிய ஆட்களுக்கு தான் அதெல்லாம் கிடைக்குது. அது இல்லாமல் மக்களுக்கும் அந்த பெரிய சின்ன கடைக்காரவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கிற மாதிரியும் அதே மாதிரி விவசாயிகளுக்கும் லாபம் கிடைக்கிற மாதிரியும் ஏதாவது ஒரு வழிகளை எதிர்காலத்தில் மேற்கொண்டால் நன்றாக இருக்கும். அதே போல் திட்டமிடல்கள் அதை விவசாயத்தின் போது திட்டமிடல்கள் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். அதற்கான ஒரு வழியொன்றை மக்களுக்கு கொடுத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் கேட்டுக்கொள்கிறேன். விவசாயிகளே உங்களுக்கும் நான் கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னால் முடிந்தவரை இயற்கையான முறையில் அதிகமான செலவுகளை விட்டு உங்களால் முடியும் நிறைய விஷயங்கள். ஆரம்ப காலத்தில் நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் வைக்கோல் எல்லாம் வந்துட்டு வேளாண்மை வெட்டி அந்த வைக்கோல் எல்லாம் குவிச்சு வச்சிருப்பாங்க. குவிச்சு வச்சதுக்கு பிறகு எப்போ நாங்கள் இந்த நெல்லை விதைக்க ஆரம்பிக்க போகிறோமோ அந்த டைமில் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இந்த வைக்கோல் எல்லாமே என்ன செய்வாங்க, அந்த வயல்களில் பரப்பி விடுவாங்க. பரப்பி விட்டதுக்கு பிறகு அதை கொளுத்தி விடுவாங்க. அது நெருப்பாக எரிஞ்சு சாம்பலாக கிடக்கும். அப்படி சாம்பலாக கிடக்கிற சந்தர்ப்பத்தில் மழை பெய்யும் போது அந்த சாம்பல் அந்த இதோட என்னது பூமியோட பூமியை சேரும்போது அதுக்கு பிறகு அதை உழவும் போது மாடுகளை கூட ஏற்கனவே உழவு இருந்தாங்க, இப்போ மெஷின்கள் இருக்குது. அப்படி உழவப்படும் போது நம்ம அதிகமான சேற்று புகரைகளை சேற்று உரங்களை நாங்கள் என்ன செய்ய தேவையில்லை, பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதுவே ஒரு உரமாக மாறி இருக்கும். அப்போ அது விவசாயத்துக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும். இந்த மாதிரியான வழிமுறைகளை கட்டாயமாக கையாளுறதுக்கு விவசாயிகள் கொஞ்சம் முன்வாங்க அப்படின்னு சொல்லி விவசாயிகளுக்கு என்னுடைய சின்ன கருத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே அடுத்த விஷயத்துக்குள்ள நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த அந்த பாதுகாப்பாளர்கள் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்த எல்லா டீமையும் கொண்டு வந்து வச்சு என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் ஒரு ஃபோட்டோ ஒன்றை பிடிச்சி அவர் ஃபேஸ்புக்கில் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க, சமூக வலைதளங்களில் போட்டிருக்கிறாங்க. அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இதோ நீங்கள் திரையில பாருங்கள், இதுதான் அந்த ஃபோட்டோ. அப்போது மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் இந்த மாதிரியான போட்டோக்களை போட்டிருக்கிறாங்க. இப்போ பொதுஜன பெரமுனை, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையில் இருக்கக்கூடியவங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் மஹிந்த ராஜபக்ஷ கிட்ட இருந்து இந்த பாதுகாப்பெல்லாம் எடுத்தது ஒரு சரியில்லாத ஒரு வேலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு மட்டும் ஒரு வருஷத்துக்கு 32 கோடி ரூபா காவலுக்கு மட்டும், அவரோட பாதுகாப்புக்காக மட்டும் 32 கோடி ரூபாய் செலவழிக்கிறாங்க. இந்த செலவு சரிதானா மக்களை? நீங்கள் சொல்லுங்கள், இந்த செலவு சரியா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் என்னன்னு சொன்னால், இது போன்ற முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் Tamil Voice News நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது நிறைய தடவை சொல்லலை, நிறைய பேர் கால் பண்ணி சொல்கிறாங்க, சார் அதை கொஞ்சம் சொல்லிவிடுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சொன்னேன். எனவே அவருடைய கருத்துக்கு நான் மதிப்பளிச்சிருக்கிறேன். மற்றும் ஒரு காலையில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.